ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மரண படுக்கையில் இருப்பவரை கூட மறுபடியும் எழுந்து நடமாட வைக்க தினமும் காலையில் எழுந்தவுடன் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். மரண பயத்தை போக்கி வளமாக வாழ வைக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம். ஒரு சிலர் எப்பொழுதும் நோய்வாய்ப்பட்டே இருப்பார்கள். என்ன மருத்துவம் பார்த்தாலும் இவர் இப்படியானவர்கள் உடல்நிலை தேறி பழையபடி நல்லபடியாக இருக்க இந்த மந்திரத்தை ஜபித்தால் போதும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன மந்திரம், எப்படி சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மந்திரங்களை பொறுத்தவரையில் அதை சொல்ல சொல்லத்தான் நமக்கு இதற்கான முழு பலனும் கிடைக்கும். ஏனென்றால் இதை நாம் தினமும் ஜபிக்கும் பொழுது நம் உடலில் ஆறா சக்திகள் தூண்டப்படுகிறது. அதன் மூலம் நம்முள் இருக்கும் அனைத்து எதிர்மறைகளும் நீங்கி நம் மனம் நேர்மறை சிந்தனைக்கு ஆளாகும். அதே போல இந்த மந்திரத்தை நாம் ஜபிக்கும் போது நம்முடைய உடல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு பெறுவதோடு தினமும் காலையில் இதை சொல்லும் பொழுது நம்முடைய ஆறாசக்தி அதிகரித்து நம்மை நோக்கி எந்த பிரச்சனை வருவதாக இருந்தாலும் அதுவே விலகி சென்றுவிடும். மரண பயம் நீங்கி நோய் நொடியின்றி வாழ சொல்ல வேண்டிய மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முஷ்ய மாமிருதாத். ஓம். படுக்கையில் இருந்து கிழக்கு நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். முதலில் சொல்ல ஆரம்பிக்கும் போதே 3 முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதன் பிறகு நாட்கள் செல்ல செல்ல இந்த மந்திரத்தை 11 முறை சொல்ல வேண்டும். அதற்கு மேலும் இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். இந்த மந்திரத்தை தவறாக உச்சரிக்கக்கூடாது. எனவே இதை உச்சரிக்க முடிந்தால் சொல்லலாம், அல்லது யூடியூபில் இந்த மந்திரத்தை ஓடவிட்டு நாம் தியானத்தில் அமர்ந்து கேட்கலாம். இந்த மந்திரம் உடல் ஆரோக்கியத்தை சரி செய்யும். உடலில் இருக்கும் தீராத வியாதிகள் எல்லாம் நீங்குவதற்கும் ஒரு சிலர் நோய்வாய்ப்படாமலே தனக்கு ஏதாவது ஒன்று நிகழ்ந்திருக்கும், நாம் இறந்து விடுவோம் என்பது போன்ற எண்ணத்தில் இருந்தாலும் அல்லது வேறு சில காரணங்களால் அவர்களுக்குள் இருக்கும் மரண பயத்தை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம். இதுவரை நீங்கள் மருத்துவர் கொடுத்த மருந்துகளை சாப்பிட்டும் எந்த பலனும் இல்லை என்ற சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பித்த பிறகு நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது அது நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்து சீக்கிரம் உங்கள் நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.